இறந்துவிட்ட ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய சொத்தை எப்படி பிரிக்கிறது, இதைத்தான் ஹதரத் அவர்கள் ரொம்ப முக்கியமாக பேசினாங்க இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல மையத்து இறந்தவர் விட்டு செல்கிற அந்த செல்வத்திற்கு அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை மா தரக்க. மா தரக்கன்னு சொன்னா அவர் விட்டு சென்ற எல்லாமே, அது பெரிய ஃபேக்டரியா இருக்கலாம், பெரிய காரா இருக்கலாம், பங்களாவா இருக்கலாம், ஏன் ஒரு சின்ன ஊசியா கூட இருக்கலாம். விட்டு சென்றதை என்று சொல்லுகிற போது சிறியது பெரியது எல்லாமே அதில் அடங்கிவிடும். இந்த விட்டு சென்ற இந்த இறந்து போனவருடைய அந்த மையத்தினுடைய சொத்தை பிரிப்பதில் இந்த நிலைகள், அதில் எஹ்சான், பகி இந்த மூன்றுமே இருக்குது. அதில்னு சொன்னா எல்லாருமே தனக்குரிய உரிமையை கரெக்டா வாங்கிடுறது, அடுத்தவங்களுக்கு அநீதியும் செய்யறதில்லை, தனக்கு என்ன வரணும் அதை கரெக்டா வாங்கிடுறது, இது அதில் நிலை. இன்னொன்றுக்கு எஹ்சான். ஹதரத் அதெல்லாம் ரொம்ப விரிவாக விளக்குனாங்க, நான் சுருக்கமாக சொல்றேன். எஹ்சான்னு சொன்னா சரி, தனக்கு கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லை, மற்ற வாரிசுகளுக்கெல்லாம் நிறைவாக கிடைக்கட்டும், இது எஹ்சான். மூணாவது என்ன? பகி, அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டியதை தாம் பறிச்சுக்கிறது. இது இந்த மூன்று நிலைகளையுமே வாரிசுரிமை விஷயத்துல இறந்து போனவருடைய சொத்தை பங்கிடுற விஷயத்துல பார்க்கிறோன்னு ஹதரத் சொல்றாங்க. ஹதரத் அவர்கள் நம்ம ஊர் மீது ரொம்ப நல்ல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. சொன்னாங்க, ஒருவேளை இங்கே அப்படிலாம் இருக்காது, சரியான முறையில் சொத்தை பங்கீடு செய்வீங்கன்னு சொல்லி. ஆனால் நம்ம கதை என்ன நமக்கு தான் தெரியும், எங்கேயுமே இல்லை. இறந்து போனா சொல்லுவோம், அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு மனுஷன் இறந்து போனால் யாருக்கு ஃபோன் பண்ணணும்னு முதல்ல பார்க்காதீங்க, டைரியை புரட்டாதீங்க, என்ன சொத்து வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. அதைத்தான் ஹதரத் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. அதுல என்னென்ன தவறுகள் நடக்குது என்பதையெல்லாம் சொல்லி காட்டினாங்க. வட இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தவறுகளை சொன்னாங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்காத நிலை, சொத்து கொடுக்காத நிலை. இப்போ பல காரணங்கள் சாக்கு போக்கு சொல்லுவோம். ஹதரத் அதையெல்லாம் இஷாராவா அழகா சொன்னாங்க. கல்யாணத்துல செஞ்சிட்டோம், நகையை போட்டுட்டோம், அதெல்லாம் ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்ததெல்லாம் அன்பளிப்பு. அவர் இறந்துட்டார்னா அவருடைய சொத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பங்கு உண்டு. ஆண் மக்களுக்கு 2 மடங்கு தர்றான்னு சொன்னா அதுல பாதி பெண் மக்களுக்கு, ஆனா எல்லாருக்கும் பங்கு உண்டு. எனவே அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வாரிசுதாரர்களை பங்குதாரர்கள் என்று ஒரு பிரிவினர் சொல், அஸ்ஹாபுல் ஃபுரூத், அவங்க பங்குதாரர்கள். அவங்களுக்கு 3ல 1 பங்கு கிடைக்கலாம், 3ல 2 பங்கு கிடைக்கலாம். அந்த பங்குதாரர்கள் பட்டியலில் யார் இருக்கிறாங்க? பெண்கள் இருக்கிறாங்க. அது இறந்து போனவருடைய மகளா இருந்தாலும் சரி, இறந்து போனவருடைய மனைவியாக இருந்தாலும் சரி. ஹதரத் அவர்கள் சொன்னாங்க, ஒருத்தர் இறந்துட்டா அவருடைய மனைவி, மற்ற பிள்ளைங்களுக்கு அவங்க தாயா இருக்கிறாங்க, இறந்தவருக்கு மனைவி, அவர்களுக்கும் சொத்துல பங்கு உண்டு. பிள்ளைகள் என்ன நினைப்பாங்க, அம்மாவை நம்ம கூட தான் வச்சிருக்கிறோம், நம்ம தான் பார்க்க போகிறோம், நம்ம தான் சோறு போட போகிறோம், நாம தான் மருத்துவ செலவெல்லாம் பார்க்க போகிறோம், எதுக்கு அம்மாவுக்குன்னு ஒரு பங்கு கொடுத்துட்டு? இல்லை, அப்படி கிடையாது. அவர்களுக்கு என்ன பங்கு அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறானோ அந்த பங்கை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். அப்ப இதுல பெரிய அநியாயங்கள் எல்லாம் நடக்குது. ஹதரத் ஒரு உதாரணம் சொன்னாங்க. சில நேரங்களில் சில குடும்பத்தில் இப்படி நடக்கலாம். ஒரு வயதான தந்தை இருப்பார், அவருக்கு மூத்தவர் ஒருவர் இருப்பார், மற்ற பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வளர்ந்து வருகிற காலகட்டம். தந்தையால் வேலை செய்ய முடியாது. எல்லா வேலையும் யார் பார்த்துருப்பார்? மூத்த மகன் பார்த்துருப்பார். எல்லா வேலையும் அவரே என்ன செஞ்சிருப்பார், பார்த்துருப்பார். தந்தை இருந்த காலத்தில் யாருக்கும் என்று குறிப்பாக எந்த சொத்தையும் எழுதி வைக்கல, அப்படியே மூத்தாயிட்டாரு. இப்போ தந்தை இறந்த பிறகு சொத்துக்களை பிரிக்கிற நேரம் வருது. ஒன்று இருக்குது மார்க்க சட்ட நிலை. எந்த முஃப்திட்ட போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, இறந்து போனவர் விட்டு சென்ற அந்த சொத்துல அந்த மூத்த மகன், இளைய மகன் எல்லாருமே சம பங்கு தான். மார்க்க சட்டப்படி தான் எல்லாருக்கும் பங்கு பிரித்து கொடுக்கப்படும். இது அதுலுங்கிற நிலை எல்லாருக்கும் அதான். அவர் உழைச்சிருக்கிறாரு, அவர் கஷ்டப்பட்டிருக்கிறாரு, அதுக்காண்டி அவருக்கு கூட கிடைக்காது. அல்லாஹ் சொன்ன அந்த பங்குப்படி அவருக்கு மற்றவங்களுக்கு கிடைக்கிறதும் அவருக்கும் கிடைக்கும். ஆனா இன்னொன்று இருக்குது இஹ்சான். அதைத்தான் அதில் சொன்னாங்க. மற்ற சகோதரர்கள் என்ன செய்யணும்? நம்ம தந்தை வயதானவராக இருந்தார், இயலாதவராக இருந்தார், நம்ம அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்தார், எல்லாத்தையும் அவர் தான் கஷ்டப்பட்டார். அதனால நமக்கு சமப்பங்கு குர்ஆனுடைய அடிப்படையில் இருந்தாலும் நாம் அவருக்கு கொஞ்சம் விட்டு கொடுப்போம். இது இஹ்சானுடைய நிலை. இந்த நிலை வரணும் என்பதை ஹதரத் அவர்கள் குறிப்பிட்டாங்க. வடநாட்டில் ஒரு பழக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சொத்துல வந்து அதாவது பல்வேறு பொருள்கள் இருக்கலாம் இல்லையா, நிலங்களும் சொத்துல உள்ளதுதான். பெண் பிள்ளைகளுக்கு நிலத்துல பங்கு கொடுக்க மாட்டாங்களாம், நிலத்துல பங்கு கொடுக்க மாட்டாங்க. அது அறியாமை காலத்தில் அரபுகளிடத்திலிருந்த ஒரு ஐதீகம். அது என்ன, பெண் பிள்ளைகளுக்கு நிலத்துல சொத்து பங்கு கொடுத்துட்டோம்னு சொன்னா நம்ம நிலம் இன்னொரு குடும்பத்துக்கு போயிடும். ஏன்னா பெண் பிள்ளை என்னதான் இருந்தாலும் இன்னொரு இடத்துல அவ கல்யாணம் பண்ணி அங்க போயிடுவா. பொம்பளை பிள்ளைக்கு நிலத்துல பங்கு கொடுத்தா நம்ம தாய் தந்தையர் பூர்வீக நிலமாச்சே, அது இன்னொருத்தருக்கு போயிடுங்கிற ஒரு ஐதீகம் அரபுகள்கிட்ட இருந்துச்சு. இதே ஐதீகம் வட இந்திய முஸ்லிம்கள்ட்ட இருக்குது என்று அவங்க இந்துக்களிடத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அது சில முஸ்லிம்களும் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அது நிலமா இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மா தரக், என்ன மையத்து விட்டுட்டு போனாரோ அதை அப்படியே எடுத்து செயல்படுத்த வேண்டும்.